திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் விநாயகப் பெருமான் மீது பாடிய பாடல். பக்கரவி சித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி என முக்ரதுர கழுநீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் இரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறிய வற்றுவரை இளநீர் வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழமிடிப்பில் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக்கொளொரு விக்கிர விக்கிர சமர்த்தனெனும் அருளாளி வெற்ப குடிலச் செடில விற்பர மரப்பரருள் வித்தகமறுப்புடைய பெருமாளே வித்தகமறுப்புடைய பெருமாளே செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே திருப்புகழ் செப்பன எனக்கருள்கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பேரழகான மணி, பொன்னிறமான சேணம், அங்க அழ வடிவு அழகான இருக்கக்கூடிய இந்த பறவை மயிலாகி அந்த குதிரையும் கடம்ப மரத்தில் நான்கு பூ மலர்கள் நல்லா பூத்து இருக்கக்கூடிய மலர்கள் தொடுக்கப்பட்ட மாலையை கிரௌஞ்ச மலையை அழித்து ஒழியும்படி செய்யக்கூடிய வே வேலை தன்னுடைய திருக்கையில் வச்சிருக்கக்கூடிய பெருமானும் திக்குகள் எட்டும் மதிக்கும்படி எழுந்துள்ள சேவல் கொடி வச்சிருக்கக்கூடிய பன்னிரெண்டு தோள்களையும் உடைய வயலூரை பாட்டில் வச்சு பாடு அப்படின்னு சொல்லி திருப்புகழை விருப்பமாக சொல்லு எனக்கு அருள் புரிந்தார் அருணகிரிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ விநாயகர் பெருமான் கரும்பு, அவரை, நல்ல பழம், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம் இப்படி மாவு வகைகள் எல்லாம் இல்லாமல் ஒப்பற்ற கிழங்கு, சிறந்த உணவு வகைகள், கடலை இவ்வளெல்லாம் பட்சணமாக கொள்ளக்கூடிய பெருமான் வினைகளை நீக்கக்கூடிய வல்லவர். அப்படி கருணை மலையே இந்த வளைந்த சடையையும் பினாகம் என்னும் வில்லையும் கொண்ட மேலான தந்தையான சிவபெருமான் பெற்றருளிய ஒற்றை கொம்புடைய பெருமானே அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை கடைசியில் தான் காமிக்கிறார், ஒற்றை கொம்புடைய பெருமாளேன்னு சொல்லி. வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விநாயகர் பெருமானுக்கு போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.